தேவனுடைய மீட்பின் வல்லமை உங்க வாழ்க்கையில வேலை செய்துனாலே ஃபர்ஸ்ட் சைனே நான் சொல்றேன், அது வரைக்கும் வராத பணம் உங்க கையில வர ஆரம்பிக்கும். நடக்காத தொழில் நடக்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில பார்க்காத தங்கங்களை, பார்க்காத வெள்ளியை, பார்க்காத வருமானங்களை, நிலங்களை, வீடுகளை, ஆஸ்திகளை உங்க வாழ்க்கையில பார்க்க ஆரம்பிப்பீங்க. செழிப்புனா என்னமோ நினைச்சுக்கிறாங்க. செழிப்புனா தேவனால் நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், அந்த மீட்பின் வல்லமை என் வாழ்க்கையில் கிரியை செய்கிறது என்பதனுடைய கனி செழிப்பாக இருக்கிறது. வெளியில நின்றுட்டு இருக்கும்போது உங்க பொருளாதாரத்தை, உங்க வாழ்க்கையினுடைய நிம்மதியை, உங்க வாழ்க்கையின் காரியங்களை யாரோ சில நபர்கள் பிடுங்கி வைத்திருப்பது போலையும் தடுத்து கொண்டிருக்கிறது போலையும் பார்த்தா அப்படிதான் தெரியும். பிசிக்கலா பார்த்தா நான் இவ்வளோ படிச்சிருக்கேனே, எனக்கு இவ்வளோ பின்னணி இருக்க, எனக்கு இவ்வளோ திறமை இருக்க, இதெல்லாம் வச்சு நீங்க தரித்திரத்தை ஜெயிக்க முடியாது. அது அதுக்காக எத்தனையோ பேர் போராடி குட்டிக்கரணை அடிச்சு உருண்டு போன கதையெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன். இந்த பிசிக்கலை தூக்கிட்டு நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு எதிரி ஒரு மனிதன் அல்ல, பின்னாடி நின்று கிரியை செய்கிற சாபத்தின் வல்லமை, சத்துருவின் வல்லமை, அதை எல்லாத்தையும் நீங்க ஜெயிப்பீங்க. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று ஒரு மனிதன் நம்பும் பொழுது பணத்தின் ஆதிக்கத்திலிருந்து அவன் விடுதலை அடைகிறான். பாருங்க, வேதம் பணக்காரனாய் இருப்பது தவறு என்று சொல்லவில்லை, பணத்தின் ஆளுகைக்குள் மாட்டிக்கொண்டிருப்பது தவறு என்று சொல்லுகிறது. பணத்தை எவ்வளவு வேணாலும் நீங்க வச்சிருங்க, ஆனா பணம் உங்களை வச்சிருக்க கூடாது. இதுல எப்படி ஒரு விடுதலையோடு வாழ்றது அப்படின்னு சொன்னா, அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கீயை கடவுள் வச்சிருக்கிறார். அதுக்கு தான் கிவிங், சோயிங். இந்த மணி மேனேஜ்மெண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பணத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இதயமாக நம் இருதயங்களை நாம் மாற்றுவது. எல்லா ரீதியிலும் நம்ம வளரணும். அதில் குறிப்பாக இந்த பொருளாதாரங்கிற விஷயத்தில் நாம் வளரணும்னா அதற்கு முக்கியமான கீ கிவிங் தான். இந்த தொழில் உலகத்தில் இருக்கிற நீங்கள், நீங்கள் யாருன்னு சொன்னால் உங்கள் மேலே ஒரு கிவிங் கிரேஸ் இருக்கு. நீங்கள் ராஜ்யத்திற்கென்று பொருளாதாரத்தை சம்பாதிக்கிற மனிதர்கள். அதனால் நீங்கள் வந்து தைத் கொடுக்குற ஆட்கள் கிடையாது. நீங்கள் வந்து ஷேர் அப்படியே கொண்டு வந்து கொடுக்குற ஆட்கள். நிறைய காசு கொடுத்தா நிறைய காசை கடவுள் கொடுப்பாரா? கொஞ்சம் காசு கொடுத்தா கொஞ்சம் காசை கடவுள் கொடுப்பாரா? என்ன சொல்லுது? நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வைத்து அது பெரியதா சிறியதா என்பது பார்க்கப்படுகிறது இல்லை. எவ்வளவு மீதி வைத்து கொண்டு கொடுக்கிறீர்கள் என்பதை வைத்தே உங்கள் கொடுத்தல் கணக்கிடப்படுகிறது.
நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் கூட பொருளாதார ஃப்ரீடத்தில் நீங்கள் வாழ விரும்புனீங்கன்னா முதல்ல உங்களுக்குள்ள ஒரு குவாலிட்டியான ஒரு ஹார்ட், ஒரு தன்மை உங்களுக்குள்ளே வரணும். அது என்னன்னா, தேவன் உங்களுக்கு தரும் வருமானங்களை சின்னதோ பெருசோ அதிலிருந்து நீங்கள் விதைக்க துவங்குவது. ஒரு விதை நிலத்தை சென்றடையும் போது அதன் ஆற்றல் வெளியிலே வருகிறது. உங்க பணம் உங்க கையிலே உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, உங்க லேண்டு, உங்க கையில இருக்கிற சீடு ஏதோ ஒன்று உங்க கையில இருக்குது. அந்த சீடு தான் ஹார்வெஸ்டாக மாறும். அதான் அந்த சீடை நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் ஆகாது. எனக்கு ஒரு பிரேக் த்ரூஸே நடக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு மாற்றமே நடக்க மாட்டேங்குன்னா முதல்ல எடுத்து விதை. கடவுளாக இருந்தாலும் இந்த பூமியில் விதைத்தால் தான் அறுக்க முடியும்.